உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உதாரண ஜாதகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் வக்கிரம் பெற்று விட்டது. சட்டம் படிக்கலாமா? சட்டம் படிப்பதற்குண்டான நீதித்துறை அப்படிங்கிறதுக்கு வீடியோ போட்டிருந்தோம், யார் படிக்கலாம்னு. நீதித்துறைக்கு ரெண்டு விஷயங்கள், ஒன்று குற்றவாளிகளை குறிக்கக்கூடிய சனி, நீதிகளை வழங்கக்கூடிய குரு, இந்த தொடர்புகள், சட்டங்களை ஆய்வு செய்யக்கூடிய புதன், இந்த மூவருடைய தொடர்புகள் இருக்குமேயானால் கண்டிப்பாக அவர் நல்ல ஒரு நீதிமானாகவும் நீதிபதியாகவும் வழக்குரைஞராகவும் வரலாம். இப்போ இவருடைய ஜாதகப்படி லக்னாதிபதி வக்ரம் சனி, ராசியாதிபதி வக்ரம். இப்போ நானே சொல்லியிருந்தேன், என்னுடைய லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் வக்ரம். இப்பொழுது நாம் யாருக்கு பயன்படுவோம்? எனக்கு ஒரு 40 கோடி சொத்தோ, அல்லது நான் என்றைக்குமே காலைல எந்திரிச்சு ப்ரோக்ராம் பண்ணி நம்ம சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாகவோ இல்லையே. வக்ரம் என்பது ரிவர்ஸ். லக்னாதிபதி வக்ரமாச்சுன்னா அவர் தனக்கு பயன்பட மாட்டார், அடுத்தவங்களுக்கு பயன் தருவார். அப்போ இவருக்கு இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஃபீல்டு எவ்வளோ கரெக்டு. சட்டம் என்றால் ஒரு 100 கோடி ரூபா சொத்தை ஒருத்தர் ஏமாத்துறார். ஏமாந்தவர் அவர்கிட்ட போய் இவர்கிட்ட கேஸ் கொடுக்க சொல்லி இவர் வழக்கை நடத்துகிறார். வழக்குக்கு உண்டான நடத்துவதற்கு உண்டான ஃபீஸை வாங்கி கொண்டு 100 கோடி ரூபா சொத்தை காப்பாற்றி தருகிறார். இவர் 100 கோடியை அனுபவிப்பதில்லை. இதே மாதிரி தான் என்னுடைய நிலையம். ஜாதகம் பார்ப்பதற்குண்டான ஒரு கட்டணத்தை வாங்கி கொண்டு பலரை நல்ல விதமான ஒரு வழியை காட்டி அவர்கள் திரும்ப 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 நம்மிடமே பார்க்கக்கூடிய அளவில் வைத்திருக்கிறோம். சரியா? அதே மாதிரி தான் இவருக்கு நல்ல மீன ராசி. மீன ராசி யாரு? குரு. அந்த ராசிக்கு அதிபதி குரு, நீதி, ஒரு நல்ல நீதிமான். அடுத்தது சனி, லக்னாதிபதி சனி. சனி தண்டனையை பெற்று தருவது. இவருடைய ஜாதக அடிப்படையில் ஐந்தாம் பாவாதிபதி மதி யூகம் 11ஆம் இடத்தில். அப்ப சட்ட பாயிண்டுகளை எடுப்பதற்கு ஐந்தாம் பாவாதிபதி நன்றாக இருக்கணும். அப்ப கும்ப லக்கணமோ கும்ப ராசியோ கிரிமினல் lawyer.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பெஸ்ட்டு அட்வொகேட் யாருன்னு, அதை போய் பாருங்கள். அப்போ இவருக்கு சட்டத்துக்கு தேவையான சனியும் இங்கே லக்னமாக வருகிறார். நீதிக்கு தேவையான, அதாவது இந்த குற்றத்தை ஆய்வு செய்வதற்கு தேவையான இவங்க வந்து இந்த ஜாதகத்தில் லக்கணம், சரிங்களா? நீதிக்கு தகுந்த தகுதியான ராசி குரு. சட்டத்தினால், சட்டத்தை படிப்பதனால் சட்டம் என்று சொல்லக்கூடிய புதன் 11ஆம் இடத்தில் 5ஆம் பாவாதிபதியாக இருந்து 11ஆம் இடத்திலேயே புதன் இருக்கிறதுனால இவருக்கு சரியான ஃபீல்டு எது அப்படின்னா நீதித்துறை. லக்னாதிபதி வக்கரமாயிடுச்சு, ராசியாதிபதி வக்கரமாயிடுச்சு. அப்ப பூனை கண்ணை மூடினால் பூலோகமே இரண்டு விடுமா? இல்லை. நீங்கள் அதற்குரிய சரியான துறையை செலக்ட் பண்ண வேண்டும். எனக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி வக்ரம், அப்போ நாம் நமக்கு பயன்பட மாட்டோம், நாம் அடுத்தவங்களுக்கு பயன்படுவோம். ஒரு டாக்டர் அடுத்தவங்களுக்கு பயன்படுவார். யாரெல்லாம் சர்வீஸ் ஓரியன்டில் வர்றாங்களோ அவங்கெல்லாம் லக்னாதிபதி வக்ரம் ராசியாதிபதி வக்ரம் பெற்றவர்களுக்கு ஒரு அந்த அது சார்ந்த, ஏன்னா இவருக்கு ரெண்டுமே பாருங்க சட்டம் கரெக்டாக சட்டம் சம்பந்தப்பட்ட கல்விக்குள்ளார வந்துட்டார். மீன ராசி அவர் என்ன செய்வார்? அந்த வாடிக்கையாளர்கிட்ட வந்து பணமே இல்லைன்னா கூட கொஞ்சம் காசு இவரே போட்டு கோர்ட் ஃபீஸை கட்டுவார். அதே மாதிரி இவருக்கு ராசியாதிபதி வக்கரம் ஆயிடுச்சுனாலே ராசியாதிபதி உச்சம் பெற்றாலோ லக்னாதிபதியே உச்சம் பெற்றாலோ கிரிமினலான கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலோ குரூர சிந்தனைகள், நான் என்ற அகங்காரம், நான் தான் அப்படிங்கிறது மாதிரி ஹெட்வெயிட்லாம் வரும். இந்த லக்னாதிபதி வக்கரம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஹெட்வெயிட் இருக்காது, சரிங்களா? அவங்க ஒரு ஆஞ்சநேயராக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாது. லக்னாதிபதி யாருக்கெல்லாம் வக்கரமாகுதோ அவங்க இந்த சொசைட்டியில் கொஞ்சம் பழி அஞ்சிய செயல்களை செய்ய மாட்டார்கள். அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், லக்னாதிபதி வக்கரம் பெற்றால் எப்படி. 12 லக்கணத்துக்கும் போடணுங்க, வீடியோ பெருசாக வரும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஷார்ட்ஸுங்கிறாங்க, ரீல்ஸுங்கிறாங்க, இதுக்குள்ளாரெல்லாம் ஜோதிடத்தை கொண்டு போக முடியாது. நானும் முடிஞ்ச வரைக்கும் 2-3 ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பேசி பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் பார்க்க வந்து உக்காந்தீங்கன்னா எந்திரிக்கும் போது தெளிவாகவும் உட்காரும்போது குழப்பத்தில் இருக்கணும். ஒரு விஷயம் வந்து நமக்கு என்ன ரூட் எது சரியானது, 5 முக்கு ரோடு 5 கார்னரில் நிற்கிறீங்க, எந்த ரூட்டை பிடிச்சா பயணம் சிறக்கும், வாழ்க்கை மேம்படும். ஆக இதுக்கு நிறைய ஆய்வுகள் தேவை.
அந்த ரிசர்ச் பண்ணணும், ரிசர்ச் ஓரியன்டாக ஒரு ஜாதகத்தை எடுக்கணும். நம்ம இன்கம்காக வந்து அந்த நேரத்துக்காக பார்க்கக்கூடாது. அப்போது அவர் சட்டம் படிக்கணும்னு இந்த வயசில் சொல்கிறாரு, அதுக்குண்டான தகுதி அவர்கிட்ட இருக்கா? மீனராசிக்கார்கிட்ட இருக்கு. கும்ப லக்கணம் லோக்கலில் நாங்கள் கும்ப லக்கணம் நீங்கள் யாரை வேணாலும் பாருங்கள், நாட்டு வக்கீலாக இருப்பாங்க. ஏன்னா பாம்பின் கால் பாம்பரியும். கும்ப லக்கணத்துக்கு அதிபதி யாரு? சனி. அந்த சனி தான் இன்னொரு குற்றவாளியை கண்டுபிடிக்கும், ஈஸியாக ஸ்கேன் பண்ணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றத்தை ஆய்வு செய்யக்கூடியவர் கும்பம், நல்ல நீதியை வாங்கி தரக்கூடியவர் குரு மீனம். ரெண்டுமே வக்கரம் பெற்று இருப்பதால் தனக்கு பயன்படாது அந்த நீதி, அந்த சட்டம். இவருடைய வாடிக்கையாளர்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். இது போன்ற லாயரை தேடி செல்லும் பொழுது அந்த வாதி பிரதிவாதி அவங்க பிரச்சனைக்குன்னு போனவங்களுக்கு பெனிஃபிட். லக்னாதிபதி ராசியாதிபதி எனக்கும் வக்கரமாச்சு. என்னுடைய வாடிக்கையாளர்கள் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு வழிகாட்டணுங்கிறது ஒரே எண்ணம், அந்த மோட்டிவேஷன் பண்ணணும். ஆக இதில் வந்து ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு, உங்களுக்கு பழைக்க தெரிலங்கிறாரு. ஏங்க நல்லா நல்லா பண்ணி வீடியோவெல்லாம் பெருசாக பண்ணி நல்லா போட்டு நல்லா 1 லட்சம் வியூ வர வைக்கலாம்ல, எனக்கு வேண்டாங்கிறேன் நான். வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் இங்கே வாங்க வாங்கங்கிறாங்க, நான் போகிறதில்லை. ஏன்? என்னுடைய லக்னாதிபதி வக்கரம் பெற்று என்னை தேடி யார் வருகிறார்களோ அவர்களுக்கு வழியை காட்டினால் போதும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய என் போன்ற ராசி இந்த மீன ராசி. இந்த ராசியாதிபதி வக்ரம், இவருக்கும் லக்னாதிபதி வக்ரம். இவர் செலக்ட் பண்ணது வந்து சட்டம். சட்டம் தாராளமாக படிக்கலாம் என்றேன். அதனால் நீங்கள் நல்ல மேன்மை அடைவீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய அந்த பூத திசையே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இவருடைய நட்சத்திராதிபதி யாருன்னா அதுவும் குரு. தசாநாதன் யார் அப்படின்னா அது புதன். இப்போ பிறக்கும் பொழுது குரு வந்து ஒரு 10 மாசத்துல இருக்கும்போது பிறக்கிறார். சனி 19 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ புதன் திசை நடந்துட்டு இருக்கு. இப்போ இவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 21 வயசு 7 மாதம் 22 நாள். கரெக்டாக இவருக்கு புதனுடைய திசை, புதன் இருக்கிறது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கு. புதன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா கேதுனுடைய ஸ்டார்ல இருக்கு. அவருக்கு கேது வந்து எங்க இருக்குன்னா கரெக்டாக லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கு. 10ஆம் பாவாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கு. ஆனால் 10ல் வந்து சூரியனா, இவர் வந்து பிபியாக பப்ளிக் ப்ராசிக்யூட்டராகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்ப ஒரே மகிழ்ச்சி. ஆக இது போன்று ஜாதகப்படி அந்த லாஜிக்கலாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை சார்ந்து அவருடைய கரியரை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் படித்ததனுடைய அடையாளம். ஏங்க எல்லாரும் இருக்காங்க மருத்துவத்துறையில், ஜோதிடத்துறையில், அதே மாதிரி இந்த மாதிரி நீதித்துறையெல்லாம் இருக்கிறாங்க. எவ்வளோ நேர்மையாளர்கள் இருக்காங்க. யாரும் எனக்கு அது மாதிரி வேண்டாங்க. இப்போ நானும் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப ஏழ்மையாக கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்க காசு உங்கள் விருப்பத்துக்கு கொடுத்துட்டு போங்கன்றோம். வேண்டாங்க, வேண்டான்னு வேண்டான்னு அனுப்பிடுவோம். ஆக இது போன்று இவரெல்லாம் பாருங்கள், எத்தனையோ நிரபராதி அந்த குற்றவாளி கூண்டில் இருக்க விடமாட்டார். எத்தனையோ நிரபராதிகள் ஒருத்தர் கூட அவர் சிறைக்குள் இருக்கக்கூட இவர் விரும்பாத ஒரு அற்புதமான மனிதர். வாழ்த்துக்கள். உங்களுடைய பெயரை நான் இதில் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. எனவே இது போன்ற உதாரண நிகழ்ச்சியில் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் சந்திப்போம். மேலான கருத்துக்களை எழுதுங்கள், உங்களுக்கு தேவையானவர்களுக்கு இதில் ஷேர் பண்ணுங்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.